ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருத ஜெயகுரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து இன்னைக்கு பண்ணிக்கிறேன் கார்த்திகை மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த கார்த்திகை மாதம் எப்ப பிறகு அப்படின்னா பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒண்ணு முப்பத்தி அஞ்சுக்கு அஸ்த நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து அஸ்த நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால கன்னி ராசியில இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயமோ அல்லது விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று தீபத்தை தியான தானமா கொடுக்கணும் அதாவது லைட் பல்ப் இது மாதிரி தானமா கொடுக்கலாம் அல்லது தீபத்தை தானமா கொடுக்கலாம் அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல் கண்ணீராசிக்கு பெஸ்டான பரிகாரம் என்னன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய என புதன் தான் அதுக்கு அதிபதி அதனால ஸ்கூல் பள்ளிக்கூடங்கள் இருக்குல்ல அதுல வந்து பல்ப் எலக்ட்ரிக் மின் சாதனம் இருக்குலையே பல்ப் வந்து வாங்கி கொடுக்கலாம் இதனால என்னன்னா இந்த ஒரு வருடம் முழுவதுமே உங்களுக்கு பண தட்டுப்பாடு இருக்காது அகால மரணம் விபத்து கண்டம் இந்த மாதிரி எதுவுமே நிகழாது இந்த ஒரு வருடமே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான லைஃபும் நல்ல செல்வ செழிப்போட வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாசம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகள் புது புது வாய்ப்புகள் தேடி வரும் நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாசம் இந்த மாசம் இருக்கு தொழில மாற்றங்கள் தொழில வளர்ச்சி காசு பணத்தை சேர்த்து வைக்கிறது அதே மாதிரி ஒரு பக்கம் இருந்து வரக்கூடிய பணங்கள் வரது அடிக்கடி வந்து வெளியூர் பிரயாணங்கள் அலைச்சல்கள் சிறு சிறு அலைச்சல்கள் அதே நேரத்தில் மனமகிழ்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது மூணாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் அதே மாதிரி புதன் உங்களுடைய ராசி அதிபதி மூணாம் இடத்துல இருக்கு தான் சிறு தூர பிரயாணங்கள் அடிக்கடி மேற்கொள்வீங்க அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றியா மாறும் ஏன்னா உங்களுக்கு சூரியன் புதன் செவ்வாய் அப்புறம் சுக்கரனும் உங்களுக்கு பாக்கியாதிபதி சுக்கரனும் மூணாம் இடத்துல போய் சேரப்போகுது இது வந்து ஒரு நல்ல அமைப்பு நிறைய மாற்றங்கள் இருக்குங்க பொதுவாக கன்னிராசிக்கு வெற்றி வாய்ப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய மாசம் தான் இந்த கார்த்திகை மாசம் நீங்க நிறைய வழிபாடு பண்ணணும் அவசியம் கிடையாது சிம்பிளா நீங்க ஒவ்வொரு விஷயத்தை எடுத்த விஷயங்கள்ல எல்லாத்திலுமே ஜெயிக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க இந்த மாசம் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு மூணாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கு அதுவும் செவ்வாயும் சுக்கரனும் சேரும் போது ஆஞ்சை வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி கண்கண்ட கலியுகத்துக்கு கண் கண்ட தெய்வம் ஐயப்பன் அவரையும் வழிபாடு பண்ணுங்க கார்த்திகை மாதம்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடிய தெய்வமே ஐயப்பன் தான் வழிபாடு வழிபாடு இந்த தெய்வ அனுகூலம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்க ஒரு முயற்சி எடுக்கும்போது அதோடைய பலன்கள் உங்களுக்கு ரெட்டிப்பா வந்து சேரும் எந்த ஒரு இதுமே வந்து நம்ம கை கொண்டு செய்யணும் ஒரு முயற்சியை நம்ம செய்யணும் அதோடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும் ஜாதகத்திலையும் கிரகங்களும் யோகமாக இருந்தாலும் நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும்தான் நமக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரும் இதை எப்போவுமே மறந்துடாதீங்க கண்ணீ ராசிக்காரங்க எப்போவுமே உழைக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க எவ்வளோ பாடுபட்டாலும் சரி காசு வருதுன்னா விடிய விடிய தூங்காமே இருப்பீங்க அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ் வந்து நல்ல வளர்ச்சி அடையும் தொழில் ரீதியாக நிறைய வளர்ச்சிகளுக்கு போகப்போகுது உங்க ஜாதகத்துல ஏதாவது கிரகங்கள் இருக்கு அப்படின்னா இப்ப குரு வக்ரம் ஆகிறாரு அதனால நல்ல குரு வக்ரம் சனி வக்ரம்ங்க யாருக்கெல்லாம் ஜாதகத்துல இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கோ ரெட்டிப்பு பலன் தான் நான் சொல்லுவேன் தொழில நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது நிறைய புது புது விஷயங்கள் உங்களை தேடி வர்றது எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே தொழில் சார்ந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றி பெறும் அதே நேரத்துல நிறைய காசு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு இவ்வளவு நாள ஏதாவது இன்கம் பத்தாம இருந்தா கூட இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு உங்களுக்கு வந்து இன்கம் நல்ல அதாவது வருமானம்ங்கிறது ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே போகும் நிறைய பல வழிகள்ல இருந்து உங்களுக்கு இன்கம் அப்படிங்கிறது கிடைச்சிரும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல சிறப்பான பலன்கள் ஆறுக்குடைய சனி திக்பல்லம் பெற்றிருக்காரு வக்ரத்தில் இருக்கனால நீங்க உங்களுக்கு ஒர்க் பேடன் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பனிச்சுமை அப்படிங்கிறது ஓவரா இருக்கும் ஆனா அது எல்லாமே ஆதாயமாக தான் இருக்கும் இது வந்து இப்போ நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் பின்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பாகவும் பெரிய லெவலில் உங்களுடைய திறமைகளை அங்கீகரிச்சு பேசப்படக்கூடிய விஷயங்களா மாறுங்க அதனால் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ஒரு ரொம்ப சூப்பர் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் உங்களுக்கு உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாவோ அலைச்சல்கள் இருந்தே தீரும் அலைச்சலுக்கு இந்த மாசம் அஞ்சாதீங்க இந்த அலைச்சல் எவ்வளவு அலைச்சல் அலைகிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு ஆதாயமாக மாறப்போகுது அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புல நல்ல ஆர்வம் புத்தி கூர்மை ஞாபகத்திறன் எல்லாமே இருக்கும் படிப்புல நல்ல ஆர்வத்தோட படிக்கிறதுனால நல்ல மார்க் எடுப்பீங்க உயர்கல்வி சார்ந்தவங்களுக்குலாம் நல்ல ரேங்க் ஹோல்டரா யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டரா வரதுக்குண்டான அமைப்பு ஒரு சிலருக்குலாம் இந்த கேம்பஸ்ல பிளேஸ்மெண்ட் ஆகிறது அதே மாதிரி ஒரு இன்டர்ன்ஷிப் போகிறது ஸ்டைஃபன் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் நல்ல மன மகிழ்ச்சியோட இருப்பாங்க குழந்தைகள் படிக்கக்கூடியவங்களுக்கு அதே மாதிரி இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும் முக்கிய இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக பேங்கிங் எழுதுறவங்க டீச்சர்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெட் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்குலாம் நல்ல ரிசல்ட் வரும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஒரு திடீர்னு ஒரு வாய்ப்பு இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களாம் இன்ட்ரிவியூ அட்டென் பண்ணுங்க கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வேலை நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல வேலை கிடைக்கும் பொதுவாகவே கன்னி ராசிக்கு இந்த மாதம் நல்ல மனமகிழ்ச்சியான மாதம் தான் நான் சொல்லுவேன் நிறைய புது புது விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கப்போகுது தெய்வ அனுகூலத்தை நீங்க வேண்டி விரும்பி வணங்கிக்கணும் வேற வழி கிடையாது சனி உங்களோட எதை விஷயங்களை பாக்கும்போது டிலே பண்ணுவாரு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க ஆஞ்சநேயர் வழிபாடு டைம் கிடைக்கும் போதுலாம் ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடு டைம் போதெல்லாம் ஆஞ்சநேய் வழிபாடு பண்ணிக்கங்க ஆஞ்சநேயர் சாலிசா போட்டு கேளுங்க இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும் வந்து செவ்வாயும் சுக்கரரும் சேரக்கூடிய இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்கள் வாங்குறது அதே மாதிரி வண்டி புதுசா கார் வாங்குறது வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் ரொம்ப நாளா வந்து இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் கனி கன்னிராசியில இருக்கீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு ஒரு இடத்த வாங்கிட்டு விற்கணும்னு நினைச்சிட்டு இருக்கெல்லாம் இந்த டைம்ல நீங்க மூவ் பண்ணீங்கன்னா விற்றுருங்க மூணாம் இடம் ரொம்ப சிறப்பா இருக்கு அதனால இடத்த விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த மாசம் வித்து நிறைய காசு பணம் பார்ப்பீங்க அதே மாதிரி வந்து திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது செவ்வாயும் சுக்கரனும் சேர்ந்திருக்கும் போது குரு அதை பார்க்கும்போது திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணும்போது விற்காத இடம் எல்லாமே மாயமாயி வித்துரும் அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான கிரக சேர்க்கை தான் சுக்கரனும் செவ்வாயும் சேரும் போது நிறைய காசு பணமும் வரும் அதே நேரத்தில் எமோஷனலும் கூட வந்துடும் அதனால கன்னிராசிக்காரங்களுக்கு காசு பணம் எப்பவுமே வரணும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த பழகிக்கணும் உணர்ச்சி வயம்படக்கூடாது நம்ம தேவையில்லாத ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகக்கூடாது எப்போ அமைதியாக இருக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு காசு பணம் வரும் அமைதி மீன்ஸ் என்னென்னா வார்த்தைகளை விடாமல் மற்றவங்கள ஹர்ட் பண்ணாமல் இருக்கணும் பொதுவாக கண்ணி ரசிகரங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அடுத்தவங்கள ஹேர்ட் பண்ண மாட்டாங்க இருந்தாலும் இந்த மாதம் வந்து மூணாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்குது சுக்கரன் இருக்கு செவ்வாய் இருக்கு சுக்கரனும் செவ்வாயும் சேர்ந்தாலே தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டுக்குள்ள உங்களை இழுத்து விடுறது தேவையில்லாத விஷயங்களை பண்றது அதனால அமைதி கா காக்கணும் மைண்டை ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் அமைதியாகவும் வச்சுக்கணும் உங்களை நீங்களே எந்த விஷயம் பிடிக்குமோ அந்த விஷயத்துக்குள்ள இன்வால்வ் பண்ணிக்கோங்க அதுல சந்தோஷமா இருந்து பழகிக்கோங்க இன்க்ளூடிங் உங்களுக்கு சாப்பிட்றதோ அல்லது எக்ஸசைஸ் பண்றதோ ஒரு டயட் இருக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்களை உங்களை போக்கஸ்ஸை மாத்துங்க இல்லை அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே உங்களை கொண்டு போய் இழுத்து விடும் அது தேவையில்லாத பிரச்சனை மாட்டி விடும் செவ்வாய் சுக்கிரன் சேரும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் கண்ணி ராசிக்காரங்க எப்போவுமே உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஏன்னா அவங்களுக்கு அதிகமான அன்பு மத்தவங்களை காட்டிலும் அன்பும் பாராட்டும் எப்பவுமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் கண்ணீராசிக்கு ஆனா துரதிர்ஷ்டமான ஒரு விஷயம் எப்பவுமே அவங்க எதிர்பார்க்கக்கூடிய கூடிய நபர்கிட்ட இருந்து அது கிடைக்கவே கிடைக்காது ஒரு குழந்தைக்கு அவங்க பேரன்ட்ஸ் கிட்ட இருந்து சூப்பர் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் இது நீ நல்லா பண்ணிருக்கேன்னு எப்போவுமே கிடைக்காது ஒரு கணவனுக்கு மனைவி கிட்ட இருந்து அது கிடைக்காது ஒரு மனைவிக்கு கணவன் கிட்ட இருந்து கிடைக்காது இது வந்து ஒரு துரதிஷ்டமானது தான் அதுக்காக நீங்க மற்றவங்கிட்ட எதிர்பார்த்தீங்கன்னா அது ஒரு ஏமாற்றத்துக்குரிய விஷயமா இருக்கும் அப்ப என்ன பண்றது அப்படின்னா உங்களுக்கு நீங்களே எனக்கு நானே ராஜா அப்படிங்கிற மாதிரி நீங்க உங்களை கண்ணாடி முன்னாடி பார்த்து என்ன செய்யணும் செல்ஃபா பாராட்டிக்கிங்க அது தப்பு கிடையாது அது பைத்தியகாரதனமும் கிடையாது உங்களை நீங்களே பாராட்டில மத்தவங்க எப்படி பாராட்டுவாங்க அதனால உங்களை நீங்களே வெல்டன் அப்படின்னு பாராட்டுங்க சூப்பரா செஞ்சேன் இது வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துரும் உங்களுக்கு அதனால் இந்த மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ணுங்க பாசிட்டிவ் அப்ரிமேஷன் எழுதி பாருங்க இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு இது இப்படி இவங்க சொல்றாங்களே நினைக்கிறேன் நினைக்கலாம் ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா ராசிக்கு இயல்பாவே நான் வந்து நிறைய பேத்துக்கிட்டே இருந்து இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டது அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன பாராட்டுகள் எதிர்பார்ப்பாங்க ஆனா அவங்க எதிர்பார்த்த நபர்கிட்ட இருந்து அது கிடைக்கல அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் காசு பணம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் மனிதனுடைய மனது வந்து மனிதனுடைய தான் அடிமையா இருக்கும் அது காசு பணத்துக்கு அடிமையா இருக்காது எதிர்பார்க்கிறது வந்து இயல்பு அது மனித குணம் இயற்கை அதை மாத்த முடியாது தப்பு கிடையாது ஆனா அதுல ஏமாந்துறாதீங்க அதுக்குள்ள போய் சிக்கிக்காதீங்க அதனால வெளியில வாங்க உங்களை நீங்களே பாராட்டுங்க உங்களுக்கு என்ன விஷயமோ அதை கண்ணாடி பார்த்து பேச பழகிக்கங்க செல்ஃப் கான்ஃபிடென்ட் வளரும் ரெண்டாவது மற்றவங்க கிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்பும் வராது ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த உணர்ச்சி வசப்பட்டு போய் சிக்கிக்கிறாங்க அதில் மாட்டி கஷ்டப்படுறாங்க அதனால இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இதை சொல்கிறேன் முக்கியமாக உங்களுடைய ராசி அதிபதி புதன் அவருக்கு நீங்கள் பரிகாரம் செய்யணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் பாசிட்டிவான வேர்ட்ஸை எழுதி பாருங்க ஏன்னா புதன்னா ரைட்டிங்கு அதை எழுத்துக்களை குறிக்கக்கூடியது எழுதுறதை குறிக்கக்கூடியது ஒரு ஒயிட் ஷீட்டை எடுத்துட்டு ஒயிட்னா சுக்கரன் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு சுக்கரன் வெள்ளை கலர் பேப்பரில் க்ரீன் கலரில் பென்னு க்ரீன்னா புதன் பச்சை வருது புதன் அதனால் புதன் பச்சைனாலும் புதன் தான் அப்போது பச்சை கலர் பேனால பாசிட்டிவான அப்ரிமேஷன்ஸை எழுதி பாருங்க நான் முன்னேறேன் அப்படின்னு பிரசன்டென்ஸ் இருக்கணும் அதாவது அது வந்து நிகழ்காலத்துல அந்த வார்த்தைகள் இருக்கணும் எதிர்காலத்திலயும் இருக்கக்கூடாது இறந்த காலத்திலயும் இருக்கக்கூடாது நீங்க நிகழ்காலத்துல ஒரு வார்த்தையை எழுதி பாருங்க உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சில விஷயங்களை எழுதி பாருங்க அது நிறைய ரிசல்ட்டை கொடுக்குது நல்ல நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது உங்களுக்கு என்ன தேவையோ அதை எழுதி பாருங்க அதே மாதிரி அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏழாம் இடத்துல சனி இருக்கனால திருமணம் அப்படிங்கிறது திடீர்னு திருமணம் ஆகிறது வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா வந்து இந்த காதல் ஐந்து குருவோட பார்வையில இருக்காரு அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்டது பேரண்ட்ஸ் வந்து இவ்வளவு நாளா எதிர்த்துட்டு இருந்திருப்பாங்க இப்ப போய் நீங்க சொல்றது இப்ப வந்து உங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கிறது அவங்களுடைய ஆசிர்வாதத்தினால உங்களுக்கு திருமணம் கை கூடுறது திருமணம் ஆகிறது இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க புத்திர பாக்கியம் சந்தான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு அதே மாதிரி கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்க ரொம்ப முன்னேறிடுவாங்க நல்ல பேரு புகழ் அதிர்ஷ்டம் இது எல்லாமே கிடைக்கும் பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் பாராட்டுகளும் விருதுகளும் அங்கீகாரங்களும் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய லெவல்ல உயர்ந்த நிலைகள் அதே மாதிரி தலைமையிடம் பாராட்டி உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும் முக்கியமா நிறைய அதாவது உங்களுக்கு இவ்வளவு நாளா இருந்த நெகட்டிவ் இம்ப்ரெஷன்லாம் மாறி பாசிட்டிவானது மக்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் உங்க சைடு மீடியால உங்களுக்குன்னு ஒரு பிரேம உருவாக்குறது இந்த மாதிரி விஷயங்கள் கிடைச்சிரும் கன்னிராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு சூப்பரான டைம் அதே நான் ஆல்ரெடி சொன்னதுதான் உணர்ச்சி வசப்படாதீங்க எமோஷனல் ஆகாதீங்க அப்படியே அது ரொம்ப அப்படியே லைட்டா ஓகேங்களா உங்களுக்கு யாரு பிடிச்ச ஆக்ட்ரஸோ அவங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க அவங்க ஒரு விஷயத்தை ஈஸியா பண்ணிருப்பாங்களா அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு அது மாதிரி நீங்க செயல்பாடுங்க உணர்ச்சி வசப்படாதீங்க உணர்ச்சிகள் படாதீங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் யாருக்கிட்டையும் எதிர்பார்க்காதீங்க கன்னிராசிக்கு எப்பவுமே எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும் சோ அதனால நீங்க உத்தியோகத்துல இருக்கலாம் ஒரு பிசினஸ் பண்ணலாம் உங்க லைஃப் பார்ட்னர் உங்களுடைய கணவர் வந்து உங்களை பாராட்டணும் உங்களை வந்து தாங்கி பிடிக்கணும் அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க உங்களுக்கு முதல் புருஷன் உங்க தொழில் உங்க உத்தியோகம் நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க இதை ஞாபகம் வச்சு மனசுல பதிஞ்சிட்டாலே நீங்க நம்பர் ஒன்னு உங்களை தேடி எல்லாமே வந்துடும் ஓகேங்களா எப்பவுமே ஏமாற்றம் கூடாது நல்ல உழைப்பாளி நல்ல திறமைசாலியான பெண்கள் தான் கன்னிராசி பெண்கள் அதனால நிறைய வந்து நீங்க புதுசு புதுசா யோசிங்க மூணாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கு புத்திசாலித்தனமா நிறைய யோசிங்க புது புது முயற்சிகள் எடுங்க புதுசா ஸ்டார்ட் அப் பண்ணுங்க ஜெயிச்சிருவீங்க அதாவது ஒரு கோடி சேர்த்துற அளவுக்கு அமைப்பு இந்த இதுல இருக்கு உசாரா இருந்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அதாவது உணர்ச்சிகள் மீன்ஸ் என்னன்னா எமோஷனல் ஆகாதீங்க நான் அதை பண்ணுனேன் இதை பண்ணேன்னு வீட்டுல போய் சண்டை போடாதீங்க இப்போ உங்களுக்கு சண்டை போடக்கூடிய டைம் இருக்கு உங்களோட சக்திகளை அங்க செலவழிக்காம உங்களுடைய வளர்ச்சிகள்ல போய் நீங்க அதை செலவழிச்சீங்க அப்படின்னா ஒரு கோடி சேர்த்திடலாம் ஒரு கோடி அப்பு ஒரு கோடின்னு சொல்றோம் அது மாதிரி கட்டாயம் சேர்த்திடலாம் உங்களுடைய சக்தியை ஒன்னா திரட்டி உங்களுடைய உளர்ச்சிகளில் கொண்டு போய் போட்டீங்கனாலே நம்பர் ஒன் பொசிஷனுக்கு நீங்க வந்துருவீங்க ஆடை அபரண சேர்க்கை இருக்கு நீங்க நினைச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு கணவன் வழி ஆதாயம் உண்டு உங்களுக்கு அதே மாதிரி தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் மெடிடேஷன் பண்ணுங்க பாசிட்டிவான விஷயங்கள்ல அப்ரோச் பண்ணுங்க பாசிட்டிவா அப்ரிமேஷன்ஸ் எழுதி பாருங்க இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு அமைப்புகள் இருக்கு தெய்வ வழி பாடும் அனுகூலமும் இருந்த எல்லா விஷயத்திலும் சாதனை பெறலாம் சாதிக்கவும் செய்யலாம் அதே மாதிரி வந்து அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது நிறைய காசு பணம் சேர்த்துறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு பொதுவாகவே கன்னி ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாசம் தான் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றி பெறும்னா பார்த்துக்கோங்களேன் ஆனா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி தான் உன் வாழ்க்கை உன் கையில் சொல்றோம்ல அதுதான் ஏன்னா அஸ்த நட்சத்திரத்துக்கு அமைப்பே கைதான் ஸோ அப்போ உங்களுடைய வாழ்க்கை உங்க கையில இருக்கு இந்த மாசம் நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்கிறத பொறுத்து தான் உங்களோட லைஃபே எல்லாமே சேஞ்ச் ஆக போகுது நிறைய நல்ல முயற்சிகள் எடுங்க எல்லாமே எடுக்க சக்சஸ் ஆகும் செவ்வாயும் சுக்கரனும் எடுக்கும் இருக்கும்போது அதுவும் மூணாம் இடத்துல இருக்கும்போது முயற்சி ஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கட்டாயம் உங்களுக்கு சக்ஸஸை தான் கொடுக்கும் அதனால கவலைப்படாமல் எடுங்க தெய்வ வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் பரிகாரம் கட்டாயம் உங்களுக்கு சொல்கிறேன் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்